இன்றைய வானிலை. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் மழை பெய்துள்ளது. Puducherry, Karaikal பகுதிகளில் வறண்ட வானிலையை நிலவியது. அதிகபட்சமாக சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் மூன்று சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பதிவாகியுள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை ஒரு சில இடங்களில் இயல்பை விட அதிகமாக இருந்தது. அதிகபட்சமாக பாளையங்கோட்டையில் முப்பத்தி ஒன்பது புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ் வெப்பம் பதிவாகியுள்ளது. நேற்று காலை மத்திய மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய வடமேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நேற்று மாலை ஒரிசா மாநிலம் கோபால்பூருக்கு அருகே கரையை கடந்து நேற்று இரவு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுக்குறைந்து இன்று காலை ஒரிசா மாநிலத்தின் உட்பகுதிகளில் நிலை கொண்டுள்ளது. இது தொடர்ந்து வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுக்குறைந்து ஒரிசா மற்றும் அதனை ஒட்டிய வடக்கு சத்தீஸ்கர் பகுதிகளில் நிலவக்கூடும். நேற்று காலை வடகிழக்கு மற்றும் அதனை ஒட்டிய குஜராத் கடலோர பகுதிகளில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நேற்று இரவு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று அதே பகுதிகளில் நிலவுகிறது. இது தொடர்ந்து மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து அடுத்த சில மணி நேரங்களில் புயலாக வலுப்பெறக்கூடும். மேலும் இது தொடர்ந்து மேற்கு தென்மேற்கு திசையில் நகர்ந்து தீவிர புயலாக வலுப்பெறக்கூடும். இந்த புயலின் காரணமாக இந்திய துணைக்கண்டத்திற்கு நேரடி பாதிப்புகள் எதுவும் இல்லை. வானிலை முன்னறிவிப்பை பொறுத்தவரை தமிழகம், புதுவை மற்றும் Karaikal பகுதிகளில் அடுத்து வரும் ஐந்து நாட்களுக்கு பரவலாக ஒரு சில இடங்களில் லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், கடலூர், அரியலூர், சேலம், நாமக்கல், கள்ளக்குறிச்சி, மயிலாடுதுறை, நாகை, திருவாரூர், தஞ்சை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் Puducherry, Karaikal பகுதிகளிலும் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. மேலும் நாளை நான்காம் தேதியன்று திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும், ஐந்தாம் தேதியன்று மதுரை, சிவகங்கை, விருதுநகர், தேனி, திண்டுக்கல் உள்ளிட்ட தென் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை அடுத்து வரும் சில நாட்களுக்கு சற்று குறைய வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் மிதமானது முதல் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தென் தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள் மற்றும் குமரி கடல் பகுதிகளிலும், ஆந்திரா மற்றும் ஒரிசா கடலோர பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு மற்றும் வடமேற்கு வங்கக்கடல் பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளது. மேலும் நாளை நான்காம் தேதியன்று வடக்கு ஆந்திரா மற்றும் ஒரிசா கடலோர பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு மற்றும் வடமேற்கு வங்கக்கடல் பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளது. மேலும் அடுத்து வரும் நான்கு நாட்களுக்கு வடக்கு அரபிக்கடல் பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய மத்திய அரபிக்கடல் பகுதிகளிலும் குஜராத் கடலோர பகுதிகள் மற்றும் சௌராஷ்டிரா கடலோர பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளது.